பெருமூளை முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்த நிலையில் தான் கொண்ட விடாமுயற்சியினால் எதிர்நீச்சல் போட்டு சாதித்து அசத்தியுள்ளார் சேலத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர். சாதித்து காட்டிய இளம்பெண் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பூர்ணிமா. பிறவியிலேயே பெருமூளைவாதம் எனும் கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட இவர் 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர். பெருமூளைவாத நோய் காரணமாக தவழ்ந்து தவழ்ந்து தற்போது 19 வயதை எட்டியிருக்கிறார். இவரின் அன்றாட வாழ்க்கைக்கு கூட பிறரை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளான பூர்ணிமாவிற்கு உலகமே வீடாக காலத்தை கழித்து வந்துள்ளார். பூர்ணிமாவின் தாய் வளர்மதி, தந்தை அருள்மணி. தனியார் ஜவுளி நிறுவனத்தில் வேலை பார்த்த அருள்மணிக்கு உடல்நிலை மோசமானதால் பூர்ணிமாவின் சகோதரனின் உழைப்பை நம்பியே குடும்பம் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் ஆயத்த ஆடை பயிற்சி மையத்தில் இணைந்து சுயவேலை வாய்ப்பு தையல் பயிற்சி பெற்று இன்று தனக்கான அடையாளத்தை தானே உருவாக்கியிருக்கிறார் பூர்ணிமா. நடக்கவே சிரமப்பட்டு வந்த பூர்ணிமா தையற்கலை மூலம் பல்வேறு ஆடைகளை வடிவமைத்து சாதனை படைக்கும் பெண்ணாக மாறி தங்கள் குடும்பத்தையே வழிநடத்தும் நிலைக்கு சென்றதாக பெற்றோர்கள் கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர்.
ஆரம்பத்தில் சிரமமாக தாங்க இருந்தது. இப்போ அவளே தைக்கிறா, எல்லாம் பண்ணுறா. அவள் கொஞ்சம் சம்பாதிக்கிறனால எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அவள் இதுலேயும் வேள்விக்கு அதெல்லாம் பரவாயில்ல. அவள் எங்களை அவள் காப்பாற்றுறா.
கால்கள் தையல் கலையின் முக்கியத்துவம் என்ற நிலையில் பூர்ணிமாவிற்கு பெரிய சவாலாக இருந்தது. இதனையடுத்து ஆயத்த ஆடை பயிற்சி பொறுப்பாளர் நாகராஜன் தையல் இயந்திரம் மற்றும் இருக்கையில் செய்த மாற்றம் காரணமாக வேறு யாருடைய உதவியும் இன்றி பல மாத கடுமையான பயிற்சிக்கு பிறகு தாமாக ஆயத்த ஆடைகளை உருவாக்கும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். எதிர்காலத்தில் தன்னை போன்ற பெண்களுக்கு உதவிடும் வகையில் ஆயத்த ஆடையகத்தை உருவாக்க காத்திருப்பதாக நெகிழ்ச்சியுடன் கூறுகிறார் பூர்ணிமா.
ஆனால் நார்மலாக நம்ம இண்டஸ்ட்ரி சூயிங் மிஷினில் தான் பயிற்சி கொடுக்குறோம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த முடக்குவாதத்தால் பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக உட்காந்து தைக்க முடியாது. அதுக்காக அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. சரி, நாம் ஒரு முயற்சி பண்ணலாம், எங்களுக்கு வந்து ஒரு சவாலாக இருந்தது, இத்தனை பெண்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம், ஏன் இவங்களுக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சவாலாக இருந்தது. அந்த சவாலை முறியடிக்க விதத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஷினில் வந்து இண்டஸ்ட்ரி மிஷின் வந்து ஆல்ட்ரு பண்ணோம். அந்த பொண்ணு உட்காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேரும், பட் மிஷின் உட்காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெடலு, ப்ளஸ் வந்து நீ லிஃப்டர், இந்த மாதிரி நிறையா வந்து ஆல்ட்ரு பண்ணோம். இந்த ஆல்ட்ரு பண்ணி நான் அந்த பொண்ணை உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் பல விதமான முயற்சிக்கு அப்புறம் அந்த பொண்ணு உட்காந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி பண்ண வச்சோம்.
தற்போது பல நிறுவனங்களில் இருந்து பூர்ணிமாவிற்கு ஆர்டர்கள் வந்த வண்ணம் உள்ளது. வீட்டில் இருந்து கொண்டே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட தையல் இயந்திரத்தின் மூலம் வருமானம் பார்க்க துவங்கியிருக்கிறார் பூர்ணிமா. இருந்த போதிலும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல இன்னும் மற்றவர்களின் உதவியை நாடி வரும் நிலையில் அரசு சார்பில் நவீன பேட்டரி இருசக்கர வாகனத்தை அரசு உதவி செய்ய முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
என்ன மாதிரி இருக்கிறவங்க யாரும் நம்மளால முடியாது அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே முடங்க வேணாம் அப்படின்றது. உங்களுக்கும் வெளியே வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எல்லோரும் இல்லைனாலும் சப்போர்ட் பண்ண யாராவது இருப்பாங்க. கண்டிப்பாக வெளியே வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சாதிக்கணும். நானே இந்தளவு வந்திருக்கேன், நான் தவழ்ந்து தான் போகிறேன், நானே இந்தளவு வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பெண்களாலேயும் முடியும். வெளியே வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணால் சாதிக்க முடியும்.
போட்டிகள் நிறைந்த உலகில் மாற்றுத்திறனாளி பெண்ணாக வளர்ந்து வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்திய பூர்ணிமா நிச்சயம் ஒரு சகாப்தம். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.